sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ஹெச்எப் கிராஸ் பிரீட் மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஒரு பதினைந்து நாட்கள் வந்து நிறைவாயிருச்சுங்க. காளை கன்று தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து காலையில் ஒரு பத்து லிட்டருமே, சாயந்தரம் ஒரு பத்து லிட்டருமே, ஒரு நாளைக்கு வந்து ஒரு இருபது லிட்டர் கறவை வந்து கொடுத்துட்ருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. நல்ல ஒரு அதிகப்படியான கறவை திறனில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து எண்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம sun farms tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.